AADHAV Arjuna நாட்டை விட்டு போறேன்னு சொல்லியிருந்தா கூட பரவாயில்லைங்க, ஓட்டை விட்டுட்டு போறாராமா, அரசியலை விட்டுட்டு போறாராமா. எப்போ எப்ப போவாரு அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கா? இல்ல இல்ல, அரசியலை விட்டு போல, உலகத்தை விட்டே போறாராமா. அதுவும் எப்போ இங்கேயே இப்படியே தூக்கு மாட்டி சாகுறாராமா. இந்த மாமல்லபுரத்துல நடந்துட்டு இருக்கிற இந்த நட்சத்திர மீட்டிங்ல இங்கேயே தூக்கு போட்டு சாவற. அவர் அப்படி சாகணும்னா நம்ம என்ன பண்ணணும்? செந்தில் பாலாஜி அண்ணன் கிட்ட போய், அண்ணே அண்ணே பாலாஜி அண்ணே, நம்ம தந்தை பெரியார பத்தி ரெண்டு நிமிஷம் பேசிருங்க அண்ணே.
செந்தில் பாலாஜி அவர்கள், அவருக்கு என்ன தகுதி இருக்கு? ஒரு ரெண்டு நிமிஷம் பெரியாரை பத்தி பேச சொல்லுங்க, நான் இங்கேயே தூக்க மாட்டேங்கிறேன், நான் இங்கேயே போயிடுறேன், அரசியல் விட்டே போயிடுறேன்.
ஆதவா ஏ மாதவா, பாலாஜி அண்ணனை பத்தி சரியா தெரியாம பேசிக்கிட்டு இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். அண்ணன் கையில கயிறு கட்டி இருக்காருங்கிறதுக்காக பெரியார் அவருக்கு பிடிக்காதுன்னு நினைச்சிட்டு இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். அவரு சாமி நல்லா கும்பிடுவாருங்கிறதுனால அவருக்கு பெரியார பிடிக்காதுங்கிறதும் நினைச்சிட்டு இருக்கிறீங்க. பாலாஜி அண்ணன் பெரியார பத்தி பேசுறதெல்லாம் நீங்க கேட்டிருக்கீங்களா? ஆட நாங்களும் உங்களை மாதிரி தான் நினைச்சோம். அவர் ஒரு நாள் பெரியார் மீட்டிங்ல வந்து பேசினாருங்க பெரியார பத்தி. இது வரைக்கும் பெரியார பத்தி பேசிக்கிட்டு இருந்த பாலாஜி அண்ணன் இனி பேச மாட்டாரு. பாலாஜி அண்ணனுக்கு ஒரு பர்சனல் ரெக்வெஸ்டா இந்த வீடியோ மூலம் நம்ம வைக்க கடமைப்பட்டிருக்கிறோம். உயர் திரு செந்தில் பாலாஜி அவர்களே வணக்கம். நீங்க பெரியார பத்தி பேசுறத கேட்டிருக்கோம், அதுவும் பயங்கரமான டேட்டா கொடுப்பீங்கிறதையும் நான் கேட்டிருக்கோம். அதனால இனிமே நீங்க பேசுற மாதிரி இருந்தா ஒரு நிமிடம் ஐம்பத்தஞ்சு செகண்ட் மட்டும் பேசுங்க. ரெண்டு நிமிஷம் தயவு செய்து பேசிடாதீங்க. ஒருவேளை நீங்க ரெண்டு நிமிஷம் பேசிட்டீங்கன்னா கண்டென்ட்டுக்கு நாங்க எங்க போறது? ஆதவ் சொன்னதை செஞ்சு போட்டாருன்னா, ஆதவ் சொன்னதை செய்ய மாட்டாருங்கிறது எல்லாத்துக்கும் தெரியும். ஏமாந்து செஞ்சுட்டாருன்னா கண்டென்ட்டுக்கு நாங்க எங்க போறது? யோசிச்சு பாருங்க. இங்கேயே சாகுறேன்னு சொன்னா ஆதவ் அர்ஜுன அடுத்த வார்த்தை சொல்றாரு, அரசியலை விட்டு போயிடுறாராமா. தம்பி நீ தொங்கனா உலகத்தை விட்டே போயிருவ, அரசியலை விட்டு போனா என்ன போகாட்டி என்ன? தனியா எதுக்கு இன்னொரு தடவை வெளியே போறீங்க? ஏன்னா இது பாரதியினுடைய கண்டுபிடிப்பு. அந்த மகாகாவி பாரதி பாடிக்கிட்டு இருப்பார்ல, ஆட நம்ம செல்ற பையன் கூட அடிக்கடி சொல்லிக்கிட்டே இருப்பார்ல, இவர்தான் என்னுடைய முப்பாட்டன் அப்படின்னு. ஆதவ் அர்ஜுனா மாதிரி தான் அன்னைக்கு மகாகாவியம் பா பேசி வச்சிருக்கிறாரு, சாரி பாடி வச்சிருக்கிறாரு. சாதிகள் இல்லை அடி பாப்பா, சாதிகள் இல்லை அடி பாப்பா, இதே இடத்துல தூக்கு போட்டு தொங்குற சொன்னாரா? அடுத்து ஆதவ் அர்ஜுனா என்ன சொல்றாரு? நான் அரசியலை விட்டே போறேன். இதுக்கு பாரதிக்கு என்ன சம்பந்தம்னு கேக்குறீங்களா? அதான் சொல்றேன், சாதிகள் இல்லை அடி பாப்பா அப்படின்னா சாதிகள் இல்லைன்னு அர்த்தம். சாதிகள் இங்க இல்ல, சாதிகள் இல்லவே இல்ல. சாதியை கற்பிப்பவன் முட்டாள், சாதியை பரப்புபவன் அயோக்கியன், சாதியை கொண்டாடுபவன் காட்டுமிராண்டி. எனவே சாதிகள் இல்லையடி பாப்பா. அத்தோட முடிச்சிருக்க வேண்டியதானே.
அதுதான் பாரதி மகாகாவியா பாடுறாரு. குல தாழ்ச்சி உயர்ச்சி சொல்லல் பாவம். குல தாழ்த்தி உயர்த்தி சொல்லல் பாவம். எதை தாழ்த்தி எதை உயர்த்தி சொன்னா பாவம் பாரதி? அதுதான் தொங்கிட்டீங்கல்ல, அப்புறம் எதுக்கு அரசியல் விட்டு போறீங்க? அதுதான் சாதிகள் இல்லையடி பாப்பான்னு சொல்லியாச்சுல, அப்புறம் எதுக்கு இங்க தாழ்ச்சி உயர்ச்சி வருது? இதுதான் காவிகளுடைய content writing method. Senthil Balaji பெரியாரை பற்றி இரண்டு நிமிடம் பேசினால் இதே இடத்தில் நான் தூக்கில் தொங்குகிறேன், அதுக்கப்புறம் அரசியல் விட்டு போவார். ஏன் ஆதவா குட்டிப்பையா தூக்குல தொங்குறதுங்கிறதே நீங்க தொங்கணும், இந்த ஹேங்கர்ல ஹூக்கு மாட்டுற மாதிரி மாட்டக்கூடாது. அப்போ நீ செத்ததுக்கு அப்புறமும் இந்த அரசியலுக்குள்ளேயே இருப்ப, that means இந்த கட்சிக்குள்ளேயே இருப்ப ஆவியா. ஓ, அதுக்கப்புறம் நீ AADHAV Arjuna இல்ல, ஆதவ் ஆவிசுனாவா? ஆவிச்சுனாவா இருந்த நீ தான் அரசியல் விட்டே போப் போறியா? இதுல AADHAV Arjuna பேசுன காமெடி இருக்குல்லங்க. பெரியார பத்தி ரெண்டு நிமிஷம் பேச, அம்பேத்கரை பத்தி ரெண்டு நிமிஷம் பேச, மூலதனம் that means capital, Das Kapital, author Karl Marx, co author Jenny, அதுல காரல் மார்க்ஸ் thanks to அப்படின்னு போட்டிருப்பாரு, அந்த அந்த ஜென்னிய சொன்ன. இப்படி எல்லாம் சொன்ன அந்த டாஸ் கேபிட்டலை பத்தி ரெண்டு நிமிஷம் யாராவது பேசிருவீங்களா? அட ஆவிர்ச்சுனா, இதெல்லாம் நீ பேசுறதுனாலதான் அந்த கட்சியிலே ரெண்டு நிமிஷத்துக்கு மேல பேசிக்கிட்டு இருக்கிற. ஏன்னா இதெல்லாம் அந்த கட்சியில இருக்க ஒரு ஆளுக்கு தெரியாது. ஏன் அந்த கட்சியில இருக்கிறவங்களுக்கு எல்லாம் தெரிஞ்சது மொத்தமும். இதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா T V K T V K T V K, Thalapathy Thalapathy Thalapathy, Vijay Vijay Vijay. இப்ப தேர்தல் ஆணையம் என்ன சொல்லிருக்கு? இப்படி எல்லாம் நீங்க மூணு மாடுலேஷன்ல கத்த வேண்டாம், ஒரே மாடுலேஷன்ல கத்துங்க அப்படின்னு தேர்தல் ஆணையம் வீசுச்சு. இப்படி ஊதிக்கிட்டே இருங்க. எந்த இடத்துல ஊதணும்னு ஒரு முக்கியமான கேள்வி இருக்குல்ல. எங்க வேணாலும் நின்னு ஊதுங்கடாடே. நீங்க என்ன பேசவா போறீங்க? ஏதோ ஒண்ணு கத்துவீங்க, இல்லைன்னா இதை அடிப்பீங்க, அப்படித்தானே? இந்த மீட்டிங்ல எதுக்கு விசில் ஊதிட்டு இருந்தீங்க தெரியுமா? ஆனாலும் மிஸ்டர் செங்கிஸ்கான், மிஸ்டர் செங்ஸ் செங் செங்கோட்டையன் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா,
தூங்கிக் கொண்டிருக்கிற இடத்திலே காதிலே சென்று விசிலை அடித்து விடாதீர்கள், ஓட்டு போய்விடும். பஸ் ஸ்டாண்டிலே வயதிலே இருக்கின்ற தடுமாறி கொண்டிருக்கிற பெரியவர் இருக்கிற திடீரென்று விசில் அடித்தால் அவர் தடுமாறி போய்விடுவார். ஆகவே நம்முடைய விசிலை பொறுத்தவரை எச்சரிக்கையாக இருக்க வேண்டும்.
தம்பிகளா இந்த தூங்கிக்கிட்டு இருப்பாங்கல்ல, அவங்க காதுல போய் ஊதிராதீங்கப்பா. அபாலிக்கா பஸ் ஸ்டாண்ட்ல போய் முந்தா நேத்து ஊர் ஊரா ஊதிக்கிட்டு இருந்த மாதிரி ஊதிராதீங்க. அப்புறம் சேகுவேராவின் மனைவியாகிய தோழர் வீடியோ எடுத்து போட்டுருவாங்க. பாருங்கள் இந்த தற்குறிகள், விஜய் சொன்னாலும் கேட்காது, செங்கோட்டையன் சொன்னாலும் கேட்காது, பாருங்க பாருங்கன்னு உங்க வண்டவாளம் எல்லாம் வெளியே வந்துரும். இப்படி கேனத்தனமா, அறிவில்லாம, தற்குறித்தனமா, தான் தோண்டித்தனமாகவும் ஊதிக்கிட்டே இருக்காதீங்க. ஒருவேளை உங்களுக்கு யாருக்காவது டிபி இருந்துச்சுன்னா நீங்க ஊதுங்க. ஏன்னா லங்ஸ் எக்ஸசைஸும் ரொம்ப முக்கியம். அப்புறம் இந்த வேடந்தாங்கல் பக்கத்துல இருக்கிற சில கிராமங்கள் எல்லாம் இருக்கு. அங்கெல்லாம் பறவைகள் சரணாலயம் இருக்கிறதுனால அவங்க பட்டாசே வெடிக்க மாட்டாங்க. அதெல்லாம் போய் கெடுத்துறாதீங்கப்பா நீங்க. அப்புறம் வயசானவங்க எல்லாம் இருக்கும்போது வாயில விசில் வச்சு ஆர்ன் அடிச்சு போடாதீங்க, அவங்க எல்லாம் அலறிடுவாங்க. செங்கோட்டையன் இதெல்லாம் உங்ககிட்ட சொன்னது வேண்டுதல் அல்ல, கெஞ்சல் அல்ல, மன்றாடி கேட்டுக்கிறாரு. செங்கோட்டையனை நீங்க காப்பாத்துறீங்களோ இல்லையோ, அந்த ஆவிச்சுனாவை காம காப்பாத்திருங்கப்பா. ஆவிச்சுனாவை நீ எப்படி காப்பாத்தலாம்? செந்தில் பாலாஜி என்ன எங்கேயாவது வந்து பேசுறப்ப இந்த மாதிரி விசில் அடிச்சிருங்க. இல்லைன்னா அண்ணன் பெரியார பத்தி ரெண்டு மணி நேரம் பேசிடுவாரு. அப்புறம் அந்த ஆவிச்சுனா அரசியலை விட்டே போகணும். எதுக்கு இந்த வம்பு? சரி அதவா அமைதிப்படையில ஒரு நல்ல டைலாக் வரும். ஒரு பூசாரி சாரி ஒரு சோசியக்காரர் வந்து சத்யராஜ் கிட்ட பேசுவாரு. ஐயா உங்க கட்டத்தை பார்த்துட்டேன், வர ஆகஸ்ட் பதினஞ்சு நீங்க கொடியேத்துறதுதான் உங்களோட கடைசி கொடியேத்தலா இருக்கும்னு நினைக்கிறேன். அதுக்கு மேல நீங்க அரசியல் இல்ல உலகத்திலேயே இருப்பீங்களா இல்லையான்னு சொல்ல முடியாது அப்படின்னு சொல்லி முடிச்சிருந்தையும் நம்ம சத்யராஜ் ரொம்ப நெக்கலா, சாமி ஊருக்கெல்லாம் குறி சொல்றீங்களே, உங்க ஜாதகத்தை பாத்திருக்கீங்களா? அந்த சோசியனும் அப்படியே நிப்பாரு. அதுல உங்க தானிய ரேகை தான ரேகை இதெல்லாம் விட்டுருங்க, உங்க ஆயுசு ரேகை என்ன சொல்லுதுன்னு மட்டும் சொல்லுங்க. நைன்டி த்ரீ இயர்ஸ் வரையும் நான் சாக மாட்டேன், கட்டம் கட்டம் கட்டி சொல்லிடுத்து அப்படிம்பாரு. உடனே சத்யராஜ் இடுப்புல இருக்க துப்பாக்கி எடுத்து டப்புன்னு சுற்றுவாரு. இவராகே இவனால கணிக்க முடியலையே. அட பக்கத்துல இருக்கிற விஜய ஒன்றரை நிமிஷம் பார்க்காம எதையும் படிக்க முடியாது. இந்த லட்சணத்துல ஊர்ல இருக்கிறவங்களை எல்லாம் கூப்பிட்டு ரெண்டு நிமிஷத்துல பேச பாப்பா, ரெண்டு நிமிஷம் பேச பாப்பா அப்படிங்கிறது. முதல்ல அத விஜய்க்கு சொல்லி கொடுங்க. உனக்கு அடுத்து விஜய் பேசுவார்ல, பாக்காம பேசிடுவாரா? அந்த தாஸ் கேபிட்டல பாக்காம பேசிடுவாரா? இல்ல அம்பேத்கரை பத்தி தான் பாக்காம படிச்சிருவாரா? அதாவது உங்க கொள்கை தலைவரை பத்தி பாக்காம படிச்சிருவாரா? தந்தை பெரியார பத்தி எதையும் பார்க்க மாட்டாரு. கொள்கை தலைவர் அவரை பத்தி எல்லாமே படிச்சுட்டாரு. முதல்ல உன் கட்சிக்குள்ள இருக்கிறவங்களுக்கே கொள்கைனா என்னன்னு தெரியல, தலைவர்னா யாருன்னு தெரியல. இந்த லட்சணத்துல எங்க கிட்ட எல்லாம் வந்து சவால் விடுற. அதுவும் என்னன்னு சவால் விடுற? பேசிட்டா தொங்குறேன், தொங்குனதுக்கு அப்புறம் அண்ணா அரசியலை விட்டு போயிருவேன். சாதிகள் இல்லையடி பாப்பா, குல தாழ்ச்சி ஒரு உயர்ச்சி சொல்லல் பாவம். நான் இப்பவே தொங்கிருவேன், அப்புறம் அரசியலை விட்டு போயிருவேன். இப்படி மென்டல் மாதிரி பேசுறதுக்கு ஆதவா நீங்க அரசியலை விட்டு போறதுதான் நல்லது. ஆதவன் அரசியலை விட்டு போக வேண்டியது இல்ல, கட்சியே போயிரும், அது கூடவே போயிருங்க. இது ஒண்ணும் மாசாணியாத்தா கோவில்ல மிளகா அரைச்சு பண்றதெல்லாம் கிடையாதுங்க. புன்னகையோட தான் சொல்றேன். ஏன்னா உங்களை எல்லாம் பார்த்தாலே தெரியுது இல்ல, நீங்கெல்லாம் யாருன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு தொடர்ந்து நம்ம புன்னகை சேனலை பார்த்து ஆதரவுகளை கொடுத்துக்கிட்டே வாங்க. நன்றி, வணக்கம்.